வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அன்புக்கு கிடைத்த பரிசு. கதைக்குள்ள போலாமா? வாமா கமலா, என்ன ரொம்ப நாளா இந்த பக்கம் ஆளை காணோம்? பொங்க பண்டிகை வந்தாதான் மார்க்கெட்டுக்கு வரணும்னு இருந்துட்டியா என்று சிரித்து கொண்டே காய்கறிகளை எடுத்து அடுக்கி கொண்டிருந்தாள் பொன்னி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவரே தினமும் வரும்போது ஸ்டேஷன் ரோட்ல இருந்து ஏதோ ஒரு காயை வாங்கிட்டு வந்துடுறாரு, அதுதான் இந்த பக்கம் வர முடியல. ஏமா மார்க்கெட்ல மொத்தமா தானே வாங்குவ, ஒரு வாரத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வச்சிடுவ இல்ல, இப்ப என்ன புதுசா? அது ஒண்ணும் இல்ல பொன்னி, வீட்டுல ஃப்ரிட்ஜ் ரிப்பேரு, அதனாலதான். ஓ அப்படியா? ஆமா, இப்ப சரியாயிடுச்சா? இன்னும் இல்ல, வழக்கமா ரிப்பேர் செய்யற மெக்கானிக்கு ஊருக்கு போயிருக்காராம். சரி சரி, நேரம் ஆகுது, எல்லா காயிலையும் 1 கிலோ போடு என்று பையை எடுத்து வைத்தாள். என்னம்மா வீட்டுக்கு யாராவது விருந்தாளிங்க வராங்களா என்று சிரித்து கொண்டே வெண்டைக்காய் எடுத்து தராசில் வைத்தாள் பொன்னி. ஆமாம் பொன்னி, என் நாத்தனாரு அமெரிக்கால இருந்து வருது. ஓ அப்படி போடு, அதுதான். சரி சரி, பேசிக்கிட்டே முத்தலா போட்டுறாத. என்னம்மா நீ, உனக்கு நான் அப்படி போடுவேனா? சரி, வேற என்ன போடட்டும்? பீட்ரூட்டு, அப்புறம் பீன்ஸு, கேரட்டு எல்லாம் போடு. கொத்தமல்லி, அப்புறம் அந்த புதினா கூட போடு. என் நாத்தனாருக்கு கொத்தமல்லி சட்னினா ரொம்ப பிடிக்கும். சரிம்மா என்று சந்தோஷமாக அனைத்தையும் எடுத்து போட ஆரம்பித்தாள் பொன்னி. ஆமா கமலாமா, உன் நாத்தனாரு அங்க நல்ல வசதியா? ஆமா பின்ன, அவ வீட்டுக்காரு அங்க பெரிய வேலையில இருக்காரு, காரு பங்களான்னு ஏக வசதி. இங்க அடிக்கடி வர்றது இல்லையா? வருவா, இப்பதான் 5 வருஷமா வரல. நாங்களும் கொஞ்சம் வேலையா இருந்ததால அவளை சரியா கூப்பிட முடியல. அதுதான் இந்த வாட்டி வர சொல்லி அவளுக்கு போனை போட சொன்னேன். அவரும் கூப்பிட்டாரு, அவளும் வரேன்னு சொல்லியிருக்கா. அதுதான். சரி நான் கிளம்புறேன் என்று பணத்தை கொடுத்து விட்டு கிளம்பினாள் கமலா. ஷேவிங் கிரீமுடன் கண்ணாடி முன்னால் நின்றிருந்த சங்கர் காய்கறி கூடையுடன் கமலா வருவதை பார்த்தான். என்னம்மா காய்கறி வாங்குற வரை இவ்ளோ நேரம்? வேலைக்கு போனல்ல, பசங்களுக்கு லீவு தானே, அப்புறமா போய் நிதானமா வாங்கிட்டு வரக்கூடாதா? எங்கங்க, காலையில மார்க்கெட்டுக்கு போனாதான் ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வர முடியுது. இன்னும் 4 நாளைக்கு வரணும் இல்ல, பொங்கல் சமயம், அப்புறம் போய் வாங்கலாம் முடியாது. அதுதான். என்னமோ நீ பாட்டுக்கு எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிற, எனக்கு தான் மனசுக்குள்ள பக்குன்னு இருக்குது என்று ஷேவிங் முடித்துவிட்டு துண்டை எடுத்துக்கொண்டு பாத்ரூம் சென்றான். இதற்குள் கிச்சனுக்கு சென்ற கமலா காப்பியை கலந்து படித்துக் கொண்டிருந்த பிள்ளைகளிடம் கொடுத்து விட்டு வந்தாள். சங்கர் உடைகளை மாற்றிக்கொண்டு வர அவனுக்கு டிஃபனை கொண்டு வந்து டேபிள் மேல் வைத்தவள், என்னங்க நம்ம ராஜி பசங்கெல்லாம் வந்ததும் அவங்கள எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போனாங்க, அதனால உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ஒரு 2 நாளைக்கு காரை வாடகைக்கு எடுத்துட்டு வந்துடுங்க என்றாள்.
இட்லியை சாப்பிட்டுக் கொண்டிருந்த சங்கர் அவளை நிமிர்ந்து பார்த்து, உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கன்னு தெரியல கமலா. நானே அவங்க வந்தா எப்படி சமாளிக்கிறது என்ன ஏதுன்னு மொழி பிதுங்கி போயிருக்கிறேன். கம்முன்னு இருந்தவன் உன் தங்கச்சிய பொங்கலுக்கு கூப்பிடுங்க, அவளுக்கு முறை செய்யணும் சீர் செய்யணும்னு தொந்தரவு பண்ணி கூப்பிட வச்சுட்ட. இந்நேரம் பார்த்தா ஆபீஸ்ல போனஸும் வரல, ஒன்னும் வரல. நீ வேற காரை வாடகைக்கு எடுங்க அது இதுன்னு. இதோ பாருங்க, உங்க அம்மா இருந்த வரைக்கும் அவளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் முறைப்படி செஞ்சிட்டு இருந்தோம். ஏதோ 5 வருஷம் முன்னாடி உங்க அம்மா ஆஸ்பத்திரி செலவு, அவங்க டெத்துக்கான செலவு, இதெல்லாம் கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு. அதுக்குதான் அவளை நம்ம கூப்பிடாம இருந்துட்டோம். அவளும் ஏதோ காரணத்துக்காக வராம இருந்துட்டா. இந்த வாட்டியும் கூப்பிடலன்னா எப்படிங்க? அப்புறம் அவ நம்மள என்ன நினைப்பா? இனிமேலும் அவளுக்கு அம்மா வீடே இல்லைன்னு நினைச்சுக்க மாட்டா. வீட்டுல பிறந்த பொண்ணுங்க, 1000 தான் அவ வசதி வாய்ப்போட இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சிடணும். அவ மனசு சங்கடப்படக்கூடாது, அதுக்குதான் சொல்றேன். சரிம்மா, உன் நல்ல மனசு எனக்கு புரியுது. அதுக்காக இப்ப நமக்கு கொஞ்சம் டைட்டா இருக்கே. அவ இங்க வந்தா நம்ம சும்மா அனுப்பிட முடியுமா சொல்லு? ஏதாவது நகை எடுத்து கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வர்றா. அவ கல்யாணத்துக்கு அப்புறம் நாமளும் எதுவும் அவளுக்கு பெருசா செய்யல. அதுக்குதான் பாக்குறேன். குடும்பத்தோட வர்றா, பொங்கல் சமயம் வேற. எப்போ நான் கூப்பிட்டா ஏதோ ஒரு சாக்கு சொல்லுவா. இந்த வாட்டி பட்டுன்னு வரோன்னு சொல்லிட்டா. பாவம், அவளுக்கு என்ன விட்டா வேற யாரு இருக்கா? அதுக்குதான் பாக்குறேன். அப்புறம் அவ நம்ம அண்ணன்காரன் நமக்கு எதுவுமே செய்யல பாருன்னு சங்கடப்படக்கூடாது. அதெல்லாம் ஒன்னும் நினைக்க மாட்டா. சரி, அவ நினைக்கலன்னாலும் மாப்பிள்ளை நினைக்கலாம் இல்ல? சரிங்க, நீங்க கவலைப்படாதீங்க. அவளுக்கு ஒரு மோதிரம் வாங்கி வச்சிடுவோம். அப்படியே ஒரு பட்டு புடவை, அவருக்கு நல்ல பட்டு வேட்டி சட்டை, பசங்களுக்கும் நல்ல துணியா வாங்கிடுவோம். ஏய், என்ன நீ அடிக்கிட்டே போற? இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகும் தெரியுமா? அதுக்கு வழி இருக்குங்க, இல்லாமலா நான் சொல்லுவேன் என்று தனது கழுத்தில் இருந்த செயினை கழட்டி அவனிடம் கொடுத்தாள். ஏய், என்னம்மா உன் உடம்புல நகன்னு இருக்கிறது இது ஒண்ணுதான். இதுவும் எப்ப பேங்குக்கு போகணும்னு நான் பயந்துட்டு இருந்தேன். பண்டிகை வரப்போகுது, இப்ப போய் இத. என்னங்க, வீட்டுல பிறந்த பொண்ணு வராம வரா. அவளுக்கு செய்யறதை விட நமக்கு என்னங்க கிடக்கு? அவ மனசு குளிர்ந்தா அது போதும். எல்லாரும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும், அதுதான் பண்டிகை. அதுவும் இல்லாம வீட்டு மாப்பிள்ளை எதிர்க்க நீங்க கௌரவமா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். போங்க, இதை அடமானம் வச்சுட்டு அவளுக்கு மோதிரம் துணிங்க எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. அப்படியே மளிகை சாமான்லாம் கூட லிஸ்ட் எழுதி வச்சிருக்கேன், வாங்கிட்டு வந்துடுங்க என்றாள். அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த சங்கர் அமைதியாக சென்றான். 2 நாட்கள் கமலாவிற்கு வேலைகள் சரியாக இருந்தது. வீட்டை எல்லாம் சுத்தம் செய்து பொங்கலுக்கு ரெடி செய்து கொண்டிருந்தாள். அமெரிக்காவில் இருந்து வரும் தனது நாத்தனார், அவள் கணவன், பிள்ளைகளுக்காக அனைத்தையும் பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டிருந்தாள். அவர்கள் தங்கும் அந்த அறையை ஒரு முறைக்கு 4 முறை பார்த்து பார்த்து சரி செய்து வைத்துக் கொண்டிருந்தவள் பிள்ளைகளுக்கு அவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் பாடத்தை நடத்தி கொண்டிருந்தாள்.
சங்கர் ராஜிக்கு வாங்கி வந்த மோதிரம், அவளுக்கும் அவளது பிள்ளைகள் கணவனுக்கும் வாங்கி வந்த விலை உயர்ந்த துணிகளையும் பார்த்து பூரித்தவள் அதை எடுத்து பத்திரமாக பீரோவில் வைத்தாள். அந்த துணிகளை பார்த்த தனது பிள்ளைகள், அம்மா என்னம்மா அப்பா இவ்வளோ காஸ்ட்லியா நம்ம தினுக்கும் அபிக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காரு, எங்களுக்கும் அது போல எப்பம்மா வாங்கிட்டு வருவாரு? எடுக்கலாம் கண்ணுங்களா, அப்பாக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ப்ரமோஷன் வந்துடும், அப்ப சம்பளமும் கூட வரும். அப்ப நம்ம எல்லா கடனையும் அடைச்சிட்டா அப்புறம் நீங்க கேக்குறதெல்லாம் அப்பா வாங்கி கொடுப்பாரு, சரியா? இப்ப அத்தை மாமா தினு அபிலாம் ஊர்ல இருந்து வராங்கல்ல, அவங்க இங்க வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனாலதான். அதுவும் இல்லாம அவங்க அங்கெல்லாம் நல்லா காஸ்ட்லியா துணிங்க போடுவாங்க, அவங்க போடுற மாதிரி நம்ம வாங்கணும் இல்ல, அதுக்குதான். சரி நீங்க போய் விளையாடுங்க, நான் பலகாரம் எல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் உங்களை கூப்பிடுறேன் என்றாள். சரிம்மா என்று பிள்ளைகள் சென்றதும் அவர்களை பார்த்து கொண்டிருந்த கமலா கண்களை துடைத்து கொண்டு கிச்சனுக்குள் சென்றாள். மறுநாள் காலை ரயில்வே ஸ்டேஷனுக்கு தனது நண்பனின் காரை வாங்கி கொண்டு சென்று காத்திருந்த சங்கர் தனது தங்கை ராஜி, அவள் கணவன் கணேசன் பிள்ளைகளுடன் வருவதை பார்த்து மகிழ்ச்சியுடன் அவர்களிடம் ஓடினான். ஐயா மாமா என்று பிள்ளைகள் ஓடி வந்து சங்கரை கட்டி கொண்டனர். அவர்களை வாரி எடுத்து கொஞ்சிய சங்கர், வாங்க மாப்பிள்ள, வாடாமா, எப்படி இருக்கிற என்று அவர்களிடம் இருந்த பெட்டியை வாங்கி டிக்கியில் வைத்தான். நாங்க நல்லா இருக்கோம்னா, பசங்க அண்ணிலாம் எப்படி இருக்காங்க? என்னன்னா ரொம்ப எழிச்சிட்ட? அம்மா காரியத்துக்கு வந்துட்டு போனது, அப்பெல்லாம் ஒரு 2 நாள் கூட உங்க கூட என்னால தங்க முடியல, இவருக்கு வேலை அப்படி. அப்போ உங்ககிட்டெல்லாம் நான் சரியா கூட பேச முடியல. பாவம் நீ அம்மாவை பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட. அம்மா கூட கடைசியா என்கிட்ட பேசும்போது சொல்லி அழுதாங்க, நீயும் அண்ணியும் அவங்களை எப்படிலாம் பாத்துக்கிட்டீங்கன்னு என்று கண்கள் கலங்கினாள். ஏய் என்னடாமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது என் கடமை தானே. என்ன ராஜி அதையே நினைச்சுக்கிட்டு, இத்தனை நாள் கழிச்சு உங்க அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கோம், அவங்க கூட சந்தோஷமா இருக்கணும்னு தானே ஆசைப்பட்ட, அப்புறம் எதுக்கு பழசு எல்லாம்? வீட்டுக்கு போனதும் உங்க அண்ணி கிட்ட இதெல்லாம் பேசி அவங்களையும் சங்கடப்படுத்தாத. ஆ மச்சான் சங்கடப்படாதீங்க, வாங்க போலாம் என்று கணேசன் கார் கதவை திறக்க ராஜி பிள்ளைகள் அனைவரும் ஏறியதும் சங்கர் காரை ஸ்டார்ட் செய்தான். வீட்டு முன்பு கார் நின்றதும் பிள்ளைகள் ஓடி வந்து ராஜியை கட்டி கொள்ள அவர்களை வாரி முத்தமிட்ட ராஜி ஆசை தீர கொஞ்சி தீர்த்தாள். பின்னர் பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் கட்டி கொண்டு உள்ளே ஓட இதற்குள் கடகடவன ஈரக்கைகளை துடைத்து கொண்டு வெளியே ஓடி வந்த கமலா, வாங்க வாங்க ஏ பசங்களா என்று தினுவையும் அபியையும் கட்டி கொண்டு கொஞ்சினாள். பிறகு ராஜியை அணைத்து கொண்டு, என்ன ராஜி நீயும் தம்பியும் ரொம்ப இழைச்சிட்டீங்க, வேலை வேலைன்னு சரியா வயிற்றுக்கு கூட சாப்பிடறது இல்லையா என்று உரிமையாக கோபித்து கொண்டாள். அதெல்லாம் ஒன்னும் இல்லக்கா, நாங்க கேட்க வேண்டிய கேள்விய நீங்க கேக்குறீங்க. ஆமா உங்க நாத்தனார பார்த்தா இளைச்ச மாதிரியா இருக்கு என்று கணேசன் சிரிக்க, இவர் எப்போ இப்படிதான் அண்ணி என்று தனது அண்ணியின் கைகளை பிடித்து கொண்டாள் ராஜி. விடுமா, மாப்பிள்ள உண்மையா தானே சொல்றாரு என்று டிக்கியில் இருந்த பெட்டிகள் எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றான் சங்கர். அனைவரும் சிரித்து கொண்டே உள்ளே செல்ல அவர்களுக்கு தான் செய்து வைத்திருந்த விதவிதமான உணவுகளை பார்த்து பார்த்து பரிமாறினாள் கமலா. பிறகு அனைவரும் திண்ணையில் அமர்ந்து கொண்டு பழைய கதைகளை பேசிக் கொண்டிருக்க அவர்களுக்கு தாங்கள் வாங்கி வந்த விலை உயர்ந்த துணிமணிகள், சாக்லேட், சென்ட் பாட்டில் அனைத்தையும் எடுத்து ஆசையாக கொடுத்தாள் ராஜி. எதுக்குமா இவ்வளோ காஸ்ட்லியே எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க என்று கமலாவும் சங்கரும் கேட்க, பரவாயில்ல மச்சான், அதுக்கு என்ன, எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. உங்க தங்கச்சி தான் பார்த்து பார்த்து இது எங்க அண்ணனுக்கு நல்லா இருக்கும், இது எங்க அண்ணிக்கு பிடிக்கும், இது பசங்களுக்கு எடுப்பா இருக்கும்னு ஒவ்வொன்னா அலைஞ்சு அலைஞ்சு எடுத்தா என்று சிரித்தான். அவளுக்கு தெரியாதா எங்களை பத்தி? அவ மனசு மாதிரி எல்லாம் நல்லா இருக்கு என்று அன்போடு தனது தங்கையை பார்த்தான் சங்கர். பிறகு ராஜி சிறுவயதில் செய்யும் குறும்புகள், அவர்கள் சண்டை போட்ட நாட்களையும் சங்கர் கூற அனைவரும் சிரித்துக் கொண்டிருந்தனர். பின்னர் பிள்ளைகள் அனைவரும் ஹாலில் பாயில் படுத்துக்கொண்டு கதைகளில் பேசிக்கொண்டே தூங்க, சரி மச்சான், நான் இப்படியே திண்ணையில படுத்துக்கிறேன் என்று பாயில் படுத்தான் கணேசன். மாப்பிள்ள, என்ன இது? உங்களுக்காக உள்ள ரூம்ல கட்டில் எல்லாம் தயாரா வச்சிருக்கேன், புது பெட்ஷீட் எல்லாம் கூட வாங்கி வச்சிருக்கேன். நீங்க அங்க படுக்காம பழைய பாயில படுத்துக்கிட்டு. ஏன் மச்சான், இதுல படுத்தா தூக்கம் வராதா என்ன? உங்க மாப்பிள்ள வேலைக்காக தான் அமெரிக்கா போனான், ஆனா அவன் பிறந்து வளர்ந்ததெல்லாம் உசிலம்பட்டியில தான் என்று அந்த பழைய போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டு தூங்க ஆரம்பித்தான் கணேசன். அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த சங்கர், சரிம்மா ராஜி, நீயாவது உள்ள கட்டில்ல. அண்ணா, நானும் அண்ணி கூடயே படுத்துக்கிறேன், நாங்க நிறைய பேசணும். அம்மா இருக்கும்போது அவங்க கிட்ட என் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டுவேன். இனிமே எங்க அண்ணி தான் எனக்கு எல்லாம். நாங்க பசங்க கூட ஹாலே படுத்துக்கிறோம், என்ன நீ சொல்றது என்று கமலாவை பார்த்தாள். அவளை ஆச்சரியமாக பார்த்த கமலா, சரிடா, அதுக்கு என்ன வா என்று ஆசையாக அவளை உள்ளே அழைத்து சென்றாள். சங்கர் ஆனந்தமாக சிரித்து கொண்டு திண்ணையில் படுக்கச் செல்ல வாசலில் சரவணன் வந்து அவனை மெதுவாக அழைத்து கொண்டு நின்றான். கடகடவென எழுந்து அவனிடம் சென்ற சங்கர், வாப்பா சரவணா, என்ன இந்நேரம்? ஒன்னும் இல்ல சங்கரு, நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு பொங்க வைக்க போனோம். எங்க அம்மா திடீர்னு கூப்பிடுது, அதுக்கு என்னவோ கெட்ட கெட்ட கனாலாம் வருதான், ஒரே அழ, எனக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுதான் கார் எடுத்துக்கிட்டு போலான்னு. என்னப்பா, நான் தான் சொன்னேன் இல்ல, என் தங்க குடும்பத்தோட ஊர்ல இருந்து வர்றா, அவங்கள கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போக செய்யன்னு ஒரு 2 நாள் காரு வாடகைக்கு வேணும்னு. அவங்க அமெரிக்கால இருந்து வந்திருக்காங்க, அவங்களை எப்படி பஸ்ல எல்லாம் கூட்டிட்டு அலைய வைக்கிறது? என்னப்பா, அதுக்குதான் நான் எவ்வளவு வாடகை வேணாலும் தரேன்னு சொன்னனே, இப்ப வந்து திடீர்னு.
நான் என்ன செய்யட்டும் சங்கரு, என் நிலைமையும் இப்ப தர்ம சங்கடமா இருக்கு என்று அவன் தயங்க, சரிப்பா இரு, சாவி எடுத்துட்டு வரேன் என்று மெல்லிதாக கூறிவிட்டு மெதுவாக உள்ளே சென்று சாவி எடுத்து கொண்டு வந்து அவனிடம் கொடுக்க அவன் காரை எடுத்து கொண்டு புறப்பட்டான். சங்கர் அமைதியாக வந்து திண்ணையில் அமர, நாளைக்கு பசங்களாம் ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருந்தாங்க. ராஜி கூட கோவிலுக்கு போலான்னு சொல்லிட்டு இருந்தா. இப்ப நான் என்ன சொல்லுவேன் என்று யோசித்துக் கொண்டே படுத்தான். மறுநாள் காலை கார் ரிப்பேர் ஆகிவிட்டதாகவும் அதை சரி செய்ய விட்டிருப்பதாகவும் சங்கர் ஏதோ கூறி சமாளிக்க பிள்ளைகள் அனைவரும் ஏமாற்றத்துடன் புலம்ப ஆரம்பித்தனர். அங்கு வந்த கணேசன், அதுக்கு என்ன, நாம எல்லாரும் பஸ்ல போலாம். ஏ பசங்களா, இந்த ஊரு பச்சை பசேல்னு அவ்வளவு நல்லா இருக்கும். ஒரு காலத்துல நான் இங்கெல்லாம் எப்படி விளையாடி இருக்கேன் தெரியுமா? இதெல்லாம் பார்த்து ரசிக்கணும்னா பஸ்ல போனாதான் நல்லா இருக்கும். அந்த கார்ல நம்ம இடுக்கிக்கிட்டு உக்காந்துட்டு போனா என்னத்தை ரசிக்க முடியும் சொல்லுங்க என்றான். ஆமா, அவரு சொல்றதும் சரிதான். ஏய் பசங்களா, போற வழியில நான் படிச்ச ஸ்கூலு காலேஜ்லாம் வரும். நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. நான் எங்க பஸ் ஏறுவேன், என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட எங்கெல்லாம் நின்னு அரட்டை அடிப்பேன்றதெல்லாம் உங்களுக்கு சொல்லவா என்றாள் ராஜி. ஓகே ஓகே ஐயா ஜாலி, அப்ப நம்ம பஸ்லயே போவோம் என்று அவள் பிள்ளைகள் துள்ளி குதிக்க சங்கருக்கும் கமலாவிற்கும் அப்பாடா என்று ஆனது. பிறகு அனைவரும் மகிழ்ச்சியாக கிளம்ப கமலா அனைவருக்கும் மதிய உணவிற்கு புளியோதரையும் தயிர் சாதமும் எலுமிச்சை சாதமும் உருளைக்கிழங்கும் செய்து கொள்ள ராஜி அனைத்தையும் எடுத்து டப்பாவில் போட்டு பேக்கில் அடுக்கினாள். சங்கர் ஒரு பேக்கில் ஸ்நாக்ஸ் அனைத்தையும் எடுத்துக்கொள்ள அனைவரும் ஆனந்தமாக புறப்பட்டனர். பஸ்ஸில் பிரயாணம் அனைவருக்கும் உற்சாகமாக இருந்தது. அன்று முழுவதும் கோவில், பார்க் என அனைத்தையும் சுற்றியவர்கள் இரவு வீடு வந்து சேர மறுநாள் பொங்கலுக்காக அனைத்தையும் தயார் செய்துவிட்டு படுத்தாள் கமலா. மறுநாள் காலை பிள்ளைகளுக்கும் தனது தங்கைக்கும் மாப்பிள்ளைக்கும் வாங்கி வந்த துணிகளை எடுத்து சங்கர் கொடுக்க அழகான கல்லு வைத்த மோதிரத்தை தனது நாத்தனாருக்கு தாம்பூல தட்டில் மஞ்சள் குங்குமத்துடன் வைத்து கொடுத்தாள் கமலா. அந்த மோதிரத்தை பார்த்து பூரித்த ராஜி அதை அனைவரிடமும் காட்டி உற்சாகமாக தனது அண்ணன் அண்ணிடம் ஆசி வாங்கினாள். பிறகு கமலா பொங்கல் வைக்க ஏற்பாடு செய்ய புத்தம் புதிய கார் ஒன்று வாசலில் வந்து நின்றது. அதை பார்த்து கணேசன் வாசலுக்கு ஓட அந்த காரை கொண்டு வந்து நிறுத்திய ஒரு மனிதன் கணேசனிடம் சாவியை கொடுத்துவிட்டு சற்று நேரம் பேசிவிட்டு சென்றான். யார் மாப்பிள்ள அவரு என்று சங்கர் கேட்டு கொண்டு வர, அது என்னோட ஃப்ரெண்டு தான். ஓ அப்படியா, அந்த காரு அது உங்களுக்கு தான், இந்தாங்க மச்சான் என்று கார் சாவியை அவனிடம் கொடுத்தான் கணேசன். ஆச்சரியம் நிறைந்த முகத்துடன் அவனை பார்த்த சங்கர், மாப்பிள்ள இது இப்ப எதுக்கு எங்களுக்கு?
நீங்க எங்களுக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யறீங்க. நியாயமா சொல்ல போனா நான் தான் இதெல்லாம் உங்களுக்காக செய்யணும். ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து அவளை படிக்க வச்சு நல்ல பண்புல சொல்லி கொடுத்து தனது சக்திக்கு மீறி நகைய போட்டு அவளை கட்டிக்க போறவனுக்கு நகை பணம் சீர்வரிசை எல்லாம் கொடுத்து அவங்க குடும்பம் நடத்த சாமான் செட்டு கொடுத்து அவங்களுக்கு குழந்தை பிறந்தா அவங்களுக்கு சீரு எல்லாம் செய்யறவங்களுக்கு நாங்க செய்யற மரியாதை ரொம்ப கம்மி. இவ்வளவும் வாங்கிக்கிட்டு உங்க பொண்ணையும் உங்ககிட்ட இருந்து கூட்டிட்டு போற நாங்க இது கூட செய்யலன்னா நாங்க மனுஷங்களே இல்ல மச்சான். இந்த பரிசு அதுக்காக மட்டும் இல்ல, நாங்க ஊர்ல இருந்து வர்றோன்னு எங்க மனச நிறையற மாதிரி எங்களை பாத்துக்கணும்னு எங்களுக்கு எல்லாம் செய்யணும்னு நீங்களும் அக்காவும் எவ்வளவோ பார்த்து பார்த்து ஒவ்வொன்னா செய்யறீங்க. உங்க சக்திக்கு மீறி நீங்க செலவு பண்றீங்க. இதெல்லாம் பார்த்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு உறவை ஆண்டவன் எனக்கு கொடுத்ததுக்கு நான் அவருக்கு நன்றி சொல்றேன். மச்சான், அன்புன்றது கொடுக்கிற பொருள் இல்ல, கொடுக்கறவங்க மனசுலதான் இருக்கு. நீங்க எங்களை வெளியில கூட்டிட்டு போகணும், எங்களை சந்தோஷமா வச்சுக்கணும்னு எங்களை பஸ்ல அலைய வைக்க கூடாதுன்னு ஆசைப்பட்டீங்க. அந்த மனசு யாருக்கு வரும்? அத்தை உயிரோடு இருக்கும் போதே நான் இதெல்லாம் உங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அப்ப இருந்த சூழ்நிலைக்கு என்னால முடியல. எனக்கு வேலையும் ஒரு நிரந்தரம் இல்லாம இருந்தது. அதுக்குதான் என்னால அப்ப உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியல. அதனால தான் இப்ப செய்யறேன். வாங்கிக்கோங்க மச்சான் என்றான் கணேசன். மாப்பிள்ள என்று சங்கர் நெகிழ, அண்ணி இந்தாங்க, இது உங்களுக்காக நான் ஒவ்வொரு வருஷமும் வாங்கி வச்சது என்று ஒரு பெட்டி எடுத்து கமலாவிடம் கொடுத்தாள் ராஜி. என்னம்மா இது என்று அவள் ஆச்சரியமாக கேட்க, அதை திறந்த ராஜி அதிலிருந்த ஒரு ஜோடி வைர வளையல்களையும் ஒரு செயினையும் எடுத்து அவளுக்கு போட்டு விட்டாள். ராஜி, என்னம்மா இது? நான் தான் உனக்கு செய்யணும். அண்ணி, அப்படிலாம் எந்த சட்டமும் இல்ல. நான் வரும்போதே கவனிச்சேன், உங்க கழுத்துல இருந்து செயினை காணோம். அதுவும் இல்லாம நீங்க எங்க அம்மாக்காக உங்க நகையெல்லாம் வச்சு செலவு பண்ணதா அம்மா போன்ல சொன்னாங்க. அப்ப இருந்த சூழ்நிலைக்கு என்னால எதுவும் செய்ய முடியல. அதனாலதான் நான் உங்களுக்காக ஒவ்வொன்னா இந்த நகையை சேர்த்த. போட்டுக்கோங்க அண்ணி என்று ஆனந்தமாக அவள் போட்டுவிட கமலா தனது கணவரை பார்த்தாள். பொங்கல் பண்டிகை அவர்கள் ஆனந்தமாக கொண்டாட ராஜி தனது அண்ணன் குடும்பத்திடம் விடை பெற்றுக் கொண்டு குடும்பத்தோடு அமெரிக்கா செல்ல அவளை வழி அனுப்பிய கமலா அமைதியாக அந்த வளையல்களையும் செயினையும் பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். என்னம்மா அதை அப்படி பாக்குற? ஒன்னும் இல்லைங்க, நாம் அவளுக்கு நம்மளால முடிஞ்சதை செய்யணும்னு நினைச்சோம். ஆனா அவ என்று கண்கள் கலங்கினாள். இது உன்னோட அன்புக்கு கிடைச்ச பரிசு கமலா. நீ அவகிட்ட எதுவும் எதிர்பார்க்காம உன் அன்பை கொடுத்த. நீ கொடுத்த மோதிரம் சின்னதா இருந்தாலும் அந்த அன்போட அளவு பெருசு. அதனாலதான் உனக்கு அது பல மடங்கா திரும்பி கிடைச்சிருக்கு. ஆமாங்க, இந்த பரிசை விட அவங்க நம்ம மேல வச்சிட்டு இருக்கிற பாசம்தான் எனக்கு பெருசா தெரியுது என்றாள் கமலா. அவளை ஆசையோடு அணைத்து கொண்டான் சங்கர்.
இத்துடன் அன்புக்கு கிடைத்த பரிசு கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.